உலகத்தில் வந்து இருக்கிற இதுலேயே வந்து மகளிர் தான் இன்றைக்கு வந்து முன்னேற்ற இதில் இருக்கிறாங்க. இருந்தாலும் மகளிர் மகளிர்னு பெண் உரிமை கொடுக்க கொடுக்க மகளிரும் இப்போதைக்கு சரியான முறையில் இல்லை. அதுவும் ஒரு கஷ்டம்தான்.
என்னைய இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து இதாக்குன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்களால முடியலை. நான் சின்ன வயசுலேயே அவங்க இறந்துட்டாங்க. அதனால் அவங்க நான் மறுபடியும் மிஸ் பண்ணுற ரொம்ப ஃபீலிங் ஆகுது.
என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
ப்ரோ, ஒரு சொந்த வீடு அது கட்டணும் ப்ரோ. சென்னையில் பிறந்ததும் சென்னை தான். எங்கள் அம்மா அப்பா பிறந்ததும் சென்னை தான். அப்பா பிறந்த அப்பா ஹைதராபாத், அம்மா சென்னை தான். அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணுமே, அட்லீஸ்ட் ஒரு வீடாவது கட்டி அவங்க பேரில் அவங்கள உள்ள உட்கார வைக்கணும். நான் இருக்கேனோ இல்லையோ, அது அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க அதில் இருக்கணும். அந்த மாதிரி தான் பண்ணணும்.
கண்டிப்பாக ப்ரோ.
ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து அப்பா வந்து இறந்துட்டார். ஸோ அப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் சின்ன பையன்தான். ஸோ எனக்கு வந்து எந்த இன்கமும் கிடையாது, எப்படியும் கிடையாது. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா வந்து லைக் நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்கில் தான் இருந்தோம். அப்போ வந்து அக்கா தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீடு பார்த்துக்கிட்டது. மீதி எல்லாமே வந்து அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி சொல்லப்போனால் நாங்கள் வீட்டில் வந்து அக்கா, அம்மா, நான் மட்டும்தான். ஸோ எங்கள் வீட்டில் வந்து women இப்போது எங்கள் அப்பா இல்லாதனால அவங்க ரெண்டு பேரும் தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க.
அம்மா.
ஆமாம், ஏன்?
ஏன்னா அவங்க தான் எல்லாமே பண்ணுறாங்க.
ஓகே.
உடம்பு சரியில்லைன்னா அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அதனால அவங்க அவங்க சமையல் டெய்லியும் அவங்க தான் செய்கிறாங்க, கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. அதனால அம்மாக்கு
I love you அம்மா.
நான் நாற்பது வருஷமாக நம்மளோட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலேயும் பங்கு கொள்கிறாள்ல ஒய்ஃபு தான் நம்மளுக்கு மிஸ் பண்ணுவோம். ம், மறக்க முடியாது.
அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நமக்கு எடுத்து வச்சு தான் நம்ம சாப்பாடு இருக்கா இல்லைன்னு பார்க்காம அஹ், குழந்தைங்களுக்கு கொடுத்து தான் அவங்க சாப்பாடை சாப்பிடுவாங்க. எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. அம்மா தான் எல்லாமே.
Every woman out there, happy, happy Women's Day. All the very best.
பாண்டிச்சேரியில் பார்த்தீங்களா, அது இப்போ நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது. எந்த சட்டம் வந்து எதை காப்பாற்றுவாங்க? யார் காப்பாற்றுவாங்க?
அதுக்கு நம்ம என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கலாம் நீங்க ஆசைப்படுறீங்க?
அவனை கை காலை எடுக்கணும்.
அம்மா தானே.
ஓகே, எதனால?
அவங்க தானே லைஃப் லாங் என் கூட தானே இருக்காங்க.
சூப்பர். ஓகே,
வேறு யாருமே அந்த அளவுக்குலாம் அது யா எவ்வளோ பெரிய ரிலேஷன் இருந்தாலும் அம்மா மாதிரி யாருமே கிடையாதுல்ல.
என்னோட girl friend, ex girl friend அவங்க. ஸோ எதனால் அவங்கள நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அவங்க இல்லை, பட் இருந்தப்போவுமே வந்து என்னென்னா எனக்கு பயங்கர மோட்டிவாக இருந்தாங்க. நான் எப்போல்லாம் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கணும் அந்த டைமில் எனக்கு கேர் பண்ணி என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நான் லைஃப்பில் இந்த அளவுக்கு ஒரு மேலே வர்றதுக்கு ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த ஒரு கேர்ள்னு அவங்க தான்.
மம்மி.
மம்மி உங்களுக்கு எப்படிலாம் சப்போர்ட்டிவா இருப்பாங்க? எந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க?
ஹோம்ஒர்க் செஞ்சு கொடுப்பாங்க.
Okay, super.
அப்புறம் நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க.
உலகத்தில் வந்து இருக்கிற இதுலேயே வந்து மகளிர் தான் இன்றைக்கு வந்து முன்னேற்ற இதில் இருக்கிறாங்க. இருந்தாலும் மகளிர் மகளிர்னு பெண் உரிமை கொடுக்க கொடுக்க மகளிரும் இப்போதைக்கு சரியான முறையில் இல்லை. அதுவும் ஒரு கஷ்டம்தான். மகளிருங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய மனசை புரிஞ்சு ஒருத்தரோட ஒருத்தர் ஒரு இதுவாக இருக்கிறாங்களோ அதுதான் குடும்பத்துக்கும் அழகு, உலகத்துக்கும் அழகு, நம்மளுடைய பண்பாட்டுக்கு எல்லாத்துக்கும். குடும்ப பெண்ணாக எவ்வளோக்கு எவ்வளோ நடந்துக்கிறோமோ அதுதான் ஒரு இது.
என்னைய இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து இதாக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்களால முடியலை. நான் சின்ன வயசுலேயே அவங்க இறந்துட்டாங்க. அதனால் அவங்க நான் மறுபடியும் மிஸ் பண்ணுற ரொம்ப ஃபீலிங் ஆகுது.
எங்கள் பாட்டிக்கு விஷ் பண்ண நினைக்கிறேன். அவங்களுக்கு எயிட்டி செவன் இயர்ஸ் ஆகுது.
ஓகே.
இன்னமும் வீடு வேலைலாம் பார்த்துட்டு சூப்பராக சமைப்பாங்க. அவங்கள மாதிரி சமைச்சு இது வரைக்கும் எங்கள் அம்மா கூட நான் இதே சொல்லிட்டேன், கற்றுக்கோங்க இன்னமும்னு கேட்டுட்டு இருக்கேன் அவங்ககிட்ட. அந்த மாதிரி அதே மாதிரி எங்கள் அம்மா சமைக்கிறதும் வேறு மாதிரி தான்.
ஓகே.
அவங்கள மாதிரி சமைக்க முடியாது அதிகமாக. எங்களுக்கு எப்போல்லாம் பசிக்குதோ பசி அடக்குதுன்னு செம்மையாக சமைச்சு போடுவாங்க.
நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு women வந்து காரணமா இருந்தாங்க.
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் மேலே சொல்லணும்னா எங்கள் அம்மா மட்டும்தான்.
ஓகே.
நான்
எப்படி என்ன விதத்துலலாம் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க?
எனக்கு பிடிச்சதை படிக்க வச்சாங்க. என்னை எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணல.
ஓகே.
அதாவது எப்படின்னா இன்ஜினியரிங் தான் எடுக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னாங்க ஒரு டைமில்.
ம்.
அப்புறம் எனக்கு விஸ்காம் படிக்கணும்னா விஸ்காம் படிக்க வச்சாங்க.
ஓகே.
அப்புறமா எம்பிஏ பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், எம்பிஏ பண்ண வச்சாங்க. அதாவது என் லைஃப்பில் எனக்கு என்ன பண்ண பண்ண பிடிக்குமோ அதை பண்ண விட்டுருக்காங்க.
ஓகே.
இது வரைக்கும் என்னை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நான் தப்பே பண்ணாலுமே அதை மன்னிச்சு திரும்பி நேற்றுக்கிறது ஒருத்தங்கன்னா அவங்க ஒருத்தங்க தான், வேறு யாரும் இல்லை.
என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
ப்ரோ ஒரு சொந்த வீடு அது கட்டணும் ப்ரோ. சென்னையில் பிறந்ததும் சென்னை தான். எங்கள் அம்மா அப்பா பிறந்ததும் சென்னை தான். அப்பா பிறந்த அப்பா ஹைதராபாத், அம்மா சென்னை தான்.
ஓகே.
அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணுமே, அட்லீஸ்ட் ஒரு வீடாவது கட்டி அவங்க பேரில் அவங்கள உள்ள உட்கார வைக்கணும். நான் இருக்கேனோ இல்லையோ, அது அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க அதில் இருக்கணும். அந்த மாதிரி தான் பண்ணணும்.
கண்டிப்பா ப்ரோ.
அம்மாவுக்கும் அக்காவுக்கும் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
Okay bro. ஏன் ப்ரோ? எதனால?
ஏன்னா லைக் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து அப்பா வந்து இறந்துட்டார்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் சின்ன பையன்தான். ஸோ எனக்கு வந்து எந்த இன்கமும் கிடையாது, எப்படியும் கிடையாது. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா வந்து லைக் நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்கில் தான் இருந்தோம். அப்போ வந்து அக்கா தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீடு பார்த்துக்கிட்டது.
ஓகே.
மீதி எல்லாமே வந்து அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி சொல்லப்போனால் நாங்கள் வீட்டில் வந்து அக்கா, அம்மா, நான் மட்டும்தான். ஸோ எங்கள் வீட்டில் வந்து women இப்போது எங்கள் அப்பா இல்லாதனால அவங்க ரெண்டு பேரும் தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து அக்காவும் அம்மாவும் தான் எப்பயுமே.
ஸோ உங்க லைஃப்ல மறக்க முடியாத பெர்சன்னாவே அவங்க தான் இல்லையா?
ஸோ ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா women's டேக்கு கண்டிப்பாக வந்து அம்மாவும் அக்காவும் தான் எனக்கு women அப்படின்றதுனால வந்து எனக்கு ஃபஸ்ட்டு அவங்க தான். அதை தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எங்கள் பாட்டி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஆக்சுவலி அந்த பாட்டி இப்போ இல்லை.
ஓகே.
பட் ஆனால் சின்ன வயசுலேருந்து வந்து இவங்க எப்படி என்னை இப்போது இந்த ஒரு ஃபைவ் இயர்ஸாக பார்த்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி லைக் எங்கள் அப்பா இருக்கிறப்போ முன்னாடியிலேருந்தே வந்து எங்கள் பாட்டி சின்ன வயசுலேருந்தே வந்து என்னை இது பண்ணது, போனது, வந்தது. ஸோ மொத்தமாக எல்லாமே. So happy women's day to all the women. And எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும்.
magalir dhinam கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷம்தான்.
அதை முன்னிட்டு எல்லாருக்கும் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, மகளிருக்கு, தாய்க்கு, வேட்டாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்மளாம் சந்தோஷமாக இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, சொல்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
என் என் லைஃப்ல ஒரு ஒரு பெண்ணை நான் மறக்க முடியாது, என்னோட முன்னேற்றத்துக்கு ஒரு பெண் காரணமா இருந்தாங்க அப்படின்னா நீங்க யார் சொல்லுவீங்க?
எங்கள் அம்மா, எங்கள் அம்மா சுப்புலட்சுமி அம்மா.
அம்மா.
ஆமா. ஏன்?
ஏன்னா அவங்க தான் எல்லாமே பண்ணுறாங்க.
ஓகே.
உடம்பு சரியில்லைன்னா அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அதனால அவங்க அவங்க சமையல் டெய்லியும் அவங்க தான் செய்கிறாங்க, கஷ்டப்பட்டு செய்கிறாங்க.
சூப்பர்.
அதனால அம்மாக்கு.
நம்ம அம்மா தானா?
ஓகே. எதனால அம்மாவை ரொம்ப பிடிக்கும்?
அடிப்பாங்க, அச்சா வந்து கொஞ்சுவாங்க.
Okay, super.
அதனால.
ஓகே, இப்போ இந்த உமன்ஸ் டேக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க அம்மாக்கு?
I love you அம்மா.
சூப்பர்.
என் ஒய்ஃபு தான்.
ஒய்ஃப் தான்.
ஆமாம்.
எதனால?
வேறு யாரும் இல்லை. எதனாலன்னா நம்ம பார்ட்னர்ல.
ஓகே ஓகே, புரியுது.
புரியுதுங்களா? ஆ, நாற்பது வருஷமாக நம்மளோட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலேயும் பங்கு கொள்கிறாள்ல.
ஓகே.
ஒய்ஃபு தான் நம்மளுக்கு மிஸ் பண்ணுவோம்.
மறக்க முடியாது.
ம், மறக்க முடியாது.
முதல்ல எங்கள் அம்மாவை சொல்லுவேன், பெத்த தாயை. ரெண்டாவது ஒய்ஃபு. அவங்க தான் கூடவே இருந்து எல்லாம் ஃபஸ்ட்டு அம்மா கூட இருந்தே கஷ்டப்பட்டு நம்மளை இது பண்ணுறாங்க. இது இது கற்றுத்தராங்க, இது இது நம்ம நம்ம நடைமுறைக்கு வருது. ரெண்டாவது மனைவி. அவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம முன்னேற்றத்தை முன்னேறி போயினே இருக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் என் பிள்ளைங்க அவங்க சமாளிச்சுன்னு அப்படின்னு போயினே இருக்க வேண்டியது தான்.
women's day வருது இல்லையா? அந்த உமன்ஸ் டேக்கு நீங்க யாருக்கு விஷ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்.
ஆஹ் உங்க லைஃப்ல மறக்க முடியாத ஒரு பெண்ணா யாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் இவ்வளோ நீங்கள் வரும்போது எவ்வளோ பேர்கிட்ட கேட்டிருப்பீங்க. இந்த கேள்வி நாங்கள் உங்ககிட்ட கேட்கணுமா?
கேட்கலாமே.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களை உங்களுக்கு பிடிச்ச உமன்னா யார்?
அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச உமன் எஸ், நானும் அதான் சொல்லுவேன்.
எல்லாருக்குமே அம்மான்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள்
அஹ் அம்மா, அப்புறம் அம்மாவையும் தாண்டி என்னோட அக்கா, அவங்களும் எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. ஏன்னா நான் காலேஜ் படிக்கிற டைமில் வந்துட்டு எங்கள் அம்மா வந்து அவ்வளோவா எஜுகேஷன் இல்லை. ஸோ எங்கள் அக்கா தான் எனக்கு இன்னொரு அம்மாவாக இருந்து நான் காலேஜ் படிக்கிறதுக்கு நான் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத எனக்கு சொல்லி தந்து அஹ் என்னை கைட் பண்ணது எங்கள் அக்கா தான். ஸோ இந்த உமன்ஸ் டேக்கு எனக்கு இன்னொரு அம்மாவாக இருக்கிற எங்கள் அக்காவுக்கு happy women's day.
இந்த உமன்ஸ் டேக்கு உங்கள் அக்காவுக்கு, அதாவது உங்கள் அம்மா ஸ்தானத்தில் இருக்க உங்கள் அக்காவுக்கு நீங்கள் என்ன கிஃப்ட் பண்ணணும் ஏதாவது நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவங்களுக்கு எவ்வளோ பண்ணாலும் பண்ணிட்டு தான் இருக்கேன். மந்த்லி மந்த்லி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இன்னுமே பண்ணணும், நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பேன் நான் சாகிற வரைக்கும்.
அப்போது இல்லை, அக்கா பிடிக்கும்னு சொல்கிறீங்க, ஓகே. அதை மீறி உங்கள் அம்மாவை பற்றி சில வார்த்தைகள் சொல்லலாம்ல? ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் உயிர் தரது அவங்க தானே.
எஸ், அஃப்கோர்ஸ் அம்மாவை வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. இப்போது அக்கா பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தையும் தாண்டி அம்மா தான் எல்லாருக்குமே அப்படிங்கிறது நமக்கு அவங்க ஒரு தனி சாப்டராகவே இருப்பாங்க எப்போவுமே. அவங்கள வந்து வேறு லெவல், நமக்கு உலகத்திலேயே பிடி பிடிச்ச பர்சன் அப்படின்னா அம்மாவை மட்டும்தான் நான் சொல்லுவேன். அவங்களுக்கான அந்த மதிப்பும் மரியாதையும் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே, இப்போ அம்மா பிடிக்கும் அக்கா பிடிக்கும்ன்றீங்க. உங்கள் லைஃப்பில் உங்கள் துணைவியாக வருவாங்கள்ல, அவங்களுக்கும் நீங்கள் ஒரு இடம் ஒதுக்கி தானே ஆகணும்.
கண்டிப்பாக, அஃப்கோர்ஸ்.
Of course.
சொல்லுங்கள். அப்போ அவங்க வரும்போது இப்போ வந்து அம்மா அம்மா ஃபஸ்ட்டு அம்மா தான் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் அம்மாவுக்கு அடுத்தது அக்கா நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு அக்காவுக்கு வரீங்க.
ம்.
இப்போ அடுத்தா உங்களுக்கு துணைவியாக வரப்போகிறவங்க உங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா உங்கள் அக்கா ஸ்தானத்தை விட்டு கொடுப்பீங்களா?
இ- இங்க ஆஹா, கண்டிப்பா கண்டிப்பா கிடையாது. இப்போ நம்ம வந்து அம்மாவை வந்து விட்டு கொடுக்கறல. இப்போ அம்மாவையும் தாண்டி பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அம்மாவை வந்து நம்ம கம்மி பண்ணல. அஹ் அவங்கள மாதிரி பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஈக்குவலேஷன் தான் கொடுக்குறோமே தவிர அவங்கள நம்ம டிஸ்கரேஜ் பண்ணலை, அவங்களுக்கான அந்த பொசிஷனையும் நம்ம கம்மி பண்ணல. அட் the same time நான் வந்துட்டு எனக்கு இனிமேல் வாழ்க்கை துணையாக என்னோட ஒய்ஃப் வந்தாலும் அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி நான் கொடுக்கணுமோ அதெல்லாம் நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஓகே ப்ரோ, இவ்வளோ கேள்வி கேட்டுங்க, ஒரு ஆங்கரே வச்சு செஞ்சுட்டீங்க. சரி, இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்கிட்ட கேட்ட கேள்விகள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட கேட்க ஆசைப்படுறேன்.
ம்.
உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு பர்சன் அப்படின்னா யார்? ஒரு woman.
அம்மா தாங்க.
Yes
எனக்கு மட்டும் இல்லைங்க, நாய் பூனை கூட தான் அம்மா பிடிக்கும்.
okay
எல்லாருமே அம்மா தான், அம்மா தான் எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும். அதையும் மீறி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனால் நல்லா பார்த்துக்கிறது அம்மா தான். அம்மா பாசம் அம்மா பாசம்னுவாங்க. அப்பாவையும் பிடிக்கும், அம்மாவும் பிடிக்கும். இருந்தாலும் அம்மா நம்ம அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ நமக்கு எடுத்து வச்சு தான், நம்ம சாப்பாடு இருக்கா இல்லைன்னு பார்க்காம அஹ், குழந்தைங்களுக்கு கொடுத்து தான் அவங்க சாப்பாடை சாப்பிடுவாங்க. எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. அம்மா தான் எல்லாமே.
என் ஒய்ஃப் தான்.
okay.
So இப்போ கூட women's day, ஏன்னா she starting new restaurant. Okay, so she has already started a new restaurant in Velachery.
Oh super. Okay.
Okay, now அது it's been a year, and now for this Women's Day they're starting in இங்கே பெங்களூரில் they're starting one franchisee, and right now she is in Malaysia. She starting a new restaurant there as well. So uh, being an women starting a new uh, no, be a, to become an entrepreneur, அது எல்லாமே it's in this no difficult world, it's something you know, to இண்டிவிஜுவலாக பண்ணுறதுன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இல்லை.
Business. Sure, of course.
So I'm just I'm just proud of her, whatever she is doing right now.
Okay, இப்போ நீங்க அவங்களுக்கு தான் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா?
And also my mother, because இப்போ அவங்க இல் அவங்க இல்லாததை என என் பையனுக்கு பார்த்துக்கிறது எங்கள் அம்மா தான். ஸோ அதனால ஸோ ஆல்சோ மீ, அவங்க இல்லாத ஒய்ஃப் இல்லாத குறைய எங்கள் அம்மா தான் எனக்கும் பார்த்தாகணும்.
Super.
So so bo for both of them, for my mother and as well as my wife. Uh, To every woman out there, happy happy women's day, all the very best.
அவங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க.
Okay.
So அவங்க நான் அவங்க இருக்கிற வரைக்குமே அவங்க கூட வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக பார்த்துக்கணும், அதுதான் மெயின்.
Okay.
So கண்டிப்பாக இருப்பேன்.
எனக்கு வந்து சுகன்யான்னு ஒருத்தவங்க என்னோட சிஸ்டர்.
ஓகே.
அவங்க தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அவங்கள பற்றி வந்து சொல்கிறதுக்கு இதுவே இல்லை. ஏன்னா நான் நிறைய எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த டைம்லாம் என் கூட அவங்க தான் இருந்திருக்காங்க.
Okay.
அவங்களால தான் நான் இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். ஸோ அதனால் நான் அவங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன்.
ஒய்ஃபை தான் சொல்லுவேன்.
எதனால சார்?
எல்லாம் நான் என்ன பண்ணாலும் மோட்டிவேட் பண்ணுவாங்க.
Okay.
எதையும் வந்து குறைச்சி சொல்ல மாட்டாங்க.
Okay.
என்ன பண்ணாலும் ஓகே, ஃபுல் ஃப்ரீடம் எனக்கு கொடுத்ததுனால நான் எல்லாம் பண்ணுறேன்.
Okay.
சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் ஒய்ஃப் தான்.
Okay.
வேற எப்படிலாம் அவங்க உங்களுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க லைஃப்ல?
அதான் என்னை ஃப்ரீயாக விட்டாலே நான் உறுதுணையாக இருந்த மாதிரி தான். வேறு ஒன்றும் என்னை ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், நான் கூட இருக்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ மகளிருக்கு எதிராக சில அவதூறுகள்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன மாதிரியான சட்டங்கள் கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க?
சட்டம் கொண்டு வரணும், பேசுகிறோன்னா நம்ம இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும், பேச முடியாது.
பேசுங்க, உங்க ஆதங்கத்தை நீங்க வெளிப்படுத்தலாம்.
வேண்டாம், சட்டங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. சட்டத்தில் வந்து இன்னும் இடையில எத்தனையோ இருக்குது, அதில் வந்து மீந்து அந்த சட்டத்தை ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒரு இப்போ இந்த இப்போ இப்போ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்களா, அது இப்போ நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது. எந்த சட்டம் வந்து எதை காப்பாற்றுவாங்க, யார் காப்பாற்றுவாங்க?
அதுக்கு நம்ம என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கலாம்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
அவனை கை காலை எடுக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். இன்னும் நிறையா சொல்லலாம், அது சொல்ல வேண்டியது அவ்வளோ ஆதங்கம் நிறைய இருக்குது.
எங்கள் அப்பா வந்து அவரோட ஒய்ஃப் சொன்னார். ஸோ நான் வந்து எங்கள் அம்மாவை தான் சொல்கிறேன். ஸோ நான் கெரியரில் வந்து ரொம்ப டிஸ்ஓரியன்டான ஸ்டேஜ்லலாம் இருக்கும்போது எங்கள் அம்மா தான் கூட இருந்து ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணது. எதுவாக இருந்தாலும் பண்ணுறா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஃபினான்ஷியலாகவும் சரி மென்டலாகவும் சரி ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் இருந்தது அம்மா தான்.
இல்லை ப்ரோ, எனக்கு வந்து அம்மா தான் ப்ரோ.
ஓகே.
அம்மா தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தான் நான் விஷ் பண்ணுவேன் எப்போ இருந்தாலும்.
ஓகே.
ஏன்னா எந்த இதாக இருந்தாலும் கஷ்டம் ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் பண்ணுன்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க கூடவே.
ஓகே.
அவங்களோட ஃபஸ்ட்டு வே வேறு யார் ப்ரோ இருக்கப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க?
கண்டிப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இருந்தாலும் எந்த ஒரு சப்போர்ட்டாக இருந்தாலும் அந்த ஒரு பாண்டிங் இருந்தாலும் ஏதோ ஒரு பையன் எதாவது அடிச்சிருந்தாலும் பையன் தப்பே பண்ணியிருந்தாலும் அம்மா தானே சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதனால் அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு விஷ்.
ஓகே.
அம்மா தான்.
அம்மா தான். எதனால?
ஏன்னா எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே.
ஓகே.
ஏன்னா அவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை எனக்கு பார்த்துக்கிறதும் சரி, எல்லாத்துலேயும் எங்கள் அம்மா எனக்கு பெஸ்ட்டு. ஸோ எங்கள் அம்மா தான் எல்லாமே.
எப்படியெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
எனக்கு சப்போர்ட்னால் நிறையா விஷயத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எங்கள் அம்மா. ஒரு ஸ்கூல் போகிறதுலையும் சரி, எனக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்குறதுல, இதெல்லாம் ஒரு அவங்க முன்னே முன்னாடி எழுந்திரிச்சி எனக்கு முன்னாடி எழுந்து சாப்பாடு பண்ணி கொடுக்குறது, பையன் ஸ்கூல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி எல்லாம் பண்ணி கொடுத்து எல்லாம் அந்த தாய் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும்.
ஸோ ஓகே.
அம்மா தாண்ணா.
எதனால?
அவங்க தானே லைஃப் லாங் என் கூட தானே இருக்காங்க.
சூப்பர். ஓகே. தென்
வேறு யாருமே அந்த அளவுக்குலாம் அது யா எவ்வளோ பெரிய ரிலேஷனாக இருந்தாலும் அம்மா மாதிரி யாருமே கிடையாதுல்ல.
கண்டிப்பா.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே அம்மா கூட மட்டும் தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஃபோன் அடித்து பேசிக்கிட்டே தான் இருப்பேன். இங்கே இருந்தாலும் அம்மா ஊரில் நேட்டிவ் அங்கே இருக்காங்க.
ஓகே.
இங்கே இருந்தாலும் நான் ஃபோன் அடித்து பேசிகிட்டு தான் இருப்பேன்.
ஓகே.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே அவங்க கூட கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கவே மாட்டேன்.
சூப்பர்.
எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்றது அவங்கள்ட்ட தான் கேட்டுப்பேன்.
நீங்க ம- நீங்க வீட்டில் நீங்க மட்டும்தானா?
நான் ஒரே பையன் தான் வீட்டில்.
Okay, super. சரி, அம்மாவை தவிர்த்து வேற ஒரு நபர் அப்படின்னா, ஒரு women அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
அம்மாவை தவிர வேறு யாருண்ணா, வேறு யாருமே கிடையாதுண்ணா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மதர் தான் ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க. ஸோ என் லைஃப்லேயுமே அவங்க தான் ஃபஸ்ட்டு ஒரு உமனாக நான் பார்த்த ஒரு உமன்னா பிறந்தோடனே நம்ம எல்லாருமே பார்க்குற ஒரு உமன் அவங்களா தான் இருப்பாங்க. ஸோ நான் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டப்போ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது அம்மா. அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்னோடய சிஸ்டர் ப்ரோ. ஸோ ஏன் வந்து அவங்கன்னா அம்மாவுக்கு அப்புறம் என்னை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டது எல்லாமே அவங்க தான். ஸோ அதெல்லாம் தாண்டி வந்ததுக்கப்புறம் வந்து என்னென்னா என்னோடய girl friend, ex girl friend அவங்க. ஸோ எதனால் அவங்கள நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அவங்க இல்லை, பட் இருந்தப்போவுமே வந்து என்னென்னா எனக்கு பயங்கர மோட்டிவாக இருந்தாங்க. நான் எப்போல்லாம் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கனோ அந்த டைமில் எனக்கு கேர் பண்ணி என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நான் லைஃப்பில் இந்த அளவுக்கு ஒரு மேலே வர்றதுக்கு ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த ஒரு கேர்ள்னு அவங்க தான். ஸோ எப்போவுமே வந்துட்டு என்னால் அவங்கள மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு உமன் அவங்க தான். ஸோ இன்றைக்கி நிறைய நடக்குது. எல்லாருமே வந்து பாய்ஸ் வந்து என்னென்னா ஒரு விதமாக சொல்கிறாங்க, எல்லாருமே பசங்க எல்லாருமே கேர்ள்ஸுக்கு வந்து ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் உண்மையான ரீசன் என்னென்னா ஒரு பொண்ணுக்கு துணை வந்து பையன் தான், ஒரு பையனுக்கு துணை பொண்ணு தான். ஸோ உமன்ஸ் டேயில் எல்லா பொண்ணுங்களுக்கும் சேஃப் அண்ட் செக்யூரிட்டி எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் என்னோடய சப்போர்ட் கொடுக்குறேன்.
ஒன்று வந்து அம்மா, ரெண்டாவது என் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு.
ஓகே, எதனால அவங்க எந்த விதத்துலலாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
எப்படி சொல்கிறேன்னா, அம்மா வந்து எதுலேயுமே விட்டு கொடுத்ததில்ல. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், காசு இல்லை அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்க போகிறாங்கும்போது அம்மாட்ட காசு இல்லைனாலும் எங்கே இருந்தாலும் எனக்கு எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க.
ரெடி பண்ணி
அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டும் அதே மாதிரி அம்மா அம்மாவுக்கு அடுத்த ஸ்டேஜில் என் ஃப்ரெண்டு மாதிரி சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. நான் இந்த சென்னைக்கு வந்து வந்ததுக்கப்புறமும் சரி, காலேஜ் படிக்கும்போது என் கூட இருந்தாங்க. எல்லா டயத்துலையும் என்னை மோட்டிவேஷன் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்டு. அம்மாவுக்கு அப்புறம் மோட்டிவேஷனாக ஃப்ரெண்டு இருந்தாங்க. அதுமாதிரி கஷ்டப்படும் போதும் அவங்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க நிறையா. அதனால் ரெண்டு பேருக்குமே thanks.
Mummy.
Mummy mummy உங்களுக்கு எப்படிலாம் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க? எந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க?
ஹோம்ஒர்க் செஞ்சு கொடுப்பாங்க.
Okay, super.
அப்புறம் நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன்.
சொல்லுங்க.
அம்மாவும் ஒய்ஃப் தான்.
எஸ். எதனால சார், எந்த மாதிரியெல்லாம் சப்போர்ட் தந்தாங்க உங்களுக்கு?
அம்மானால தான் சப்போர்ட்டிங் எப்பவுமே. ஆக்சுவலாக எந்த ரீசன் ஸ்பெசிஃபிக் ரீசனும் சொல்ல முடியாது அம்மா பற்றி.
ஓகே.
அது அது எப்பவுமே ஸ்பெஷல் மூமெண்ட் தான். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த இஷ்யூ இருந்தாலும் ஃபஸ்ட்டு நமக்கு தெரியும்னு அவங்களுக்கே ஃபஸ்ட்டு தெரிஞ்சு நமக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணி நல்லா இருக்கா அப்படின்னு யோசிப்பாங்க அவங்க. நமக்கு எதாவது பிரச்சனை இருந்தாலும் அவங்கள சால்வ் பண்ணுறதுக்கு, இல்லை கஷ்டமாக இருந்ததுன்னா எனக்கு லைஃப்பில் நான் பார்க்கும்போது வந்து we not born of the red red ரோசஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் சாப்பாடு அவங்க சாப்பிட்லனாலும் எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு, இப்போ நான் எங்கள் I was in இப்போ நான் ஐடியில் இருக்கேன் அப்படின்னா because of her reason or motivation, stories, ஆக்சுவலாக பேப்பரெல்லாம் படிச்சுட்டு ஸ்டோரிஸ் சொன்னனால ஓகே எது ரைட்டு எது தப்பு, I was in not the situation. Wife நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, when I was in obstacles like fund விஷயத்தில் அப்பா உடம்பு சரியாக டைமில் வந்து ஃபண்ட் என்கிட்ட இல்லை, அவ்வளோ ஃபண்ட் இல்லை. பட் ஆனால் ஒய்ஃப் வந்து ஓகே உன்னோட ஜுவல்ஸ் கொடுத்துட்டு நீ வச்சுட்டு எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறம் வந்து he was recovered from that. ஆக்சுவலாக அந்த டைமில் வந்து எங்கிட்ட கார்டும் இல்லை, கிரெடிட் கார்டும் இல்லை. She gave her jewels. ஆக்சுவலாக கொடுக்க மாட்டாங்க, பட் ஆனால் அந்த டைமில் சப்போர்ட்டிவாக இருந்தனால these two mean my mom and wife, I will not forget it any cost. They are my motivational and also supportive.